உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
நடிகர் சூரியின் உணவகத்தில் சுகாதாரமற்ற முறையில் உணவு தயாரிக்கப்பட்டதாக வெளியான தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வெண்ணிலா கபடி குழு என்ற திரைப்படம் மூலம் பிரபலமான காமெடியனாக தமிழ் திரையுலகில் அறிமுகமானவர் நடிகர் சூரி. அதன் பின்னர் பல முன்னணி கதாநாயகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து பிரபலமானார். 60க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த சூரி வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை என்ற படத்தின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார். அடுத்தடுத்த சில படங்களிலும் கதாநாயகனாகவும் ஒப்பந்தமாகியுள்ளார். ஒரு புறம் திரைப்படங்களில் பிஸியாக இருக்கும் சூரி தனது சொந்த ஊரான மதுரையில் அம்மன் உணவகம் என்ற பெயரில் 10க்கும் மேற்பட்ட உணவகங்களை தொடங்கி நடத்தி வருகிறார். அந்த வகையில் கடந்த 2 வருடங்களுக்கு முன் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அம்மன் உணவகத்தின் கிளையை தொடங்கி வைத்தார். 2 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இந்த உணவகத்தில் சுகாதாரமற்ற முறையில் உணவு தயாரிக்கப்படுவதாகவும் கழிவுநீர் தொட்டிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில்தான் ஹோட்டலுக்கான காய்கறிகள் வெட்டப்படுவதாகவும் சமூக ஆர்வலர் முத்துக்குமார் என்பவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறார். மேலும் பெருச்சாளி மற்றும் கரப்பான் பூச்சி ஆகியவை இருக்கக்கூடிய இடங்களில்தான் உணவு தயாரிப்பதாக வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளித்திருப்பதாக முத்துக்குமார் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஹோட்டலுக்கு என்று அனுமதிக்கப்பட்ட இடத்தை விட 2 மடங்கு இடத்தை ஆக்கிரமித்திருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இவ்வாறு விதிகளை மீறியுள்ளதால் நடிகர் சூரியின் ஹோட்டலுக்கு சீல் வைக்குமாறும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருப்பதாக கூறினார்.
இந்த செப்டி டேங்க்கு கரப்பாம்பூச்சி ஓடுது, பெருச்சாளி ஓடுது, எல்லாமே வந்து நோய் கிருமிகள் கொசுக்கள் அதிகமாக இருக்குது. அங்கே தான் வந்து இந்த அம்மன் உணவகத்தில் வந்து வேலை பார்க்குறவங்க காய்கறிகளை வெட்டுதல், உணவுப் பொருட்களை வந்து பார்சல் போடுறது எல்லாமே வந்து அந்த இடத்துல தான் நடந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் வந்து குழந்தைகள் வார்டு இருக்குது, பிரசவ வார்டு இருக்குது. அந்த குழந்தைகள், கர்ப்பிணிகள் எல்லாமே இந்த உணவை தான் வந்து இவங்களை நம்பி தான் வாங்கி வந்து சாப்பிட்றாங்க. நோய் தொற்றோட தீவிரம் வந்து தெரியாமல் இவங்க வந்து இந்த உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிட்றாங்க.
இந்த விவகாரம் மதுரை முழுவதும் வேகமாக பரவிய நிலையில் இது குறித்து விளக்கமளித்துள்ள ஹோட்டல் நிர்வாகம் நடிகர் சூரியின் மீதுள்ள காழ்ப்புணர்ச்சி காரணமாக தனிநபரின் தூண்டுதலின் பேரில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் மருத்துவமனையில் கூடுதல் இடம் கேட்டு அதற்கான வாடகையையும் செலுத்தி வருவதாகவும் தெரிவித்த நிர்வாகத்தினர் உணவுகள் சுத்தமான முறையில் தயாரிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். சமூக ஆர்வலர் ஒருவரின் புகாருக்கு நடிகர் சூரியின் ஹோட்டல் நிர்வாகம் விளக்கமளித்துள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளின் விசாரணையில்தான் புகாரின் உண்மைத்தன்மை தெரியவரும். Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.